Aadhi Bharathi சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அதிரடியான எபிசோட் promo வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்வேதா வந்து வெளுத்தெடுக்கிறப்பல நம்ம ஆதி. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே சாரதாம்மா வந்து வக்கீல் அவர்கிட்ட வந்து பேசிடுறாங்க. பேசி முடிச்சுட்டு நீங்கள் ஆன ஆகிற வேலையெல்லாம் பாருங்கள், இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே வந்து நீங்கள் எனக்கு எல்லா டாக்குமெண்ட்ஸும் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னா சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ஸ்வேதா வந்து கேட்குறாங்க, அதான் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் வந்து சின்ன வயசுலேருந்து எனக்கு ஆசைப்பட்டு மாமாவை வந்து நீ கல்யாணம் பண்ண போகிறேன்னு இருபது வருஷமாக எனக்கு ஆசை காட்டி கடைசியில் நீங்கள் ஏமாற்றிட்டீங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு பாரதியை வந்து நீங்கள் வந்து ஏற்றுக்கிட்டீங்க. சரி போனால் போதுன்னு அதுக்கு வந்து இடையில உங்களுக்கு வந்து பாரதியை வந்து பிடிக்காம போனதுனால அந்த கேப்பில் வந்து எனக்கு வந்து சொத்தெல்லாம் எழுதி வச்சிங்க. இப்போ என்னடான்னா மறுபடியும் அந்த மொத்த சொத்தையும் எல்லாத்தையும் நீங்களே திரும்ப எடுத்துக்கிறீங்களே, இது எந்த விதத்தில் நியாயம்? என்னை பார்த்தா எப்படி தெரியுது இது விளையாடு? என்னை பார்த்தா சின்ன பிள்ளை மாதிரி பொம்மைக்கு ஆசை காட்டி கொடுத்துட்டு திரும்ப பிடிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? இதெல்லாம் ரொம்ப ஓவரு. இதுக்கப்புறம் உங்களுக்கெல்லாம் பேச்சே கிடையாது. நான் எல்லா விஷயத்தையும் வந்து ஆதி மாமா கிட்ட சொல்லி உங்களை வந்து மாட்டி விடுறேன்னா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொன்னோன்னே, நீ ஏமா சாரதாம்மா கூலாக சொல்கிறாங்க, ஏம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, ஆதிக்கு ஆல்ரெடி எல்லா விஷயங்களும் தெரியும்பா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சும்மா பொய் சொல்லி என்னை வந்து ஏமாத்திரலான்னு பார்க்குறீங்களா அப்படின்னு. சேச்சே அதெல்லாம் கிடையாது, ஆதியே எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சிட்டான் அப்படின்னு சொன்னோன்னே தூக்கி வாரி போடுது. என்னடா இது இப்படி மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு வந்து வர்றப்ப செம மாதம் ஆதி வந்து உள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் வந்து என் அம்மாவை வந்து தேவையில்லாமல் வம்பிழுத்துக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு வந்து ஒரு அளவு தான் சொல்லுவேன். இந்த விஷயம் வந்து எனக்கு நானே கண்டுபிடிச்சிட்டேன் எல்லா விஷயத்தையும். என்ன விளையாட்டுக்கிட்டு இருக்கீங்களா? நானும் போனால் போதும்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த விஷயம் வந்து பாரதிக்கு தெரியாத வரைக்கும் தான் நீங்கள் எல்லாரும் இந்த வீட்டில் இருக்கலாம். அவளுக்கு மட்டும் சின்னதாக ஒரு சந்தேகம் வந்துச்சு, மொத்த குடும்பத்தையும் சொல்லிட்டேன், மாமா உங்களையும் சேர்த்து தான் மொத்த பேரையும் வீட்டை விட்டு அடித்து துரத்தி போடுவேன், பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்கன்னு ஆதி செம மாதம் மிரட்டிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் அறிவும் சரி ஸ்வேதாவும் சரி அப்படியே யோசிச்சு சில மாதிரி நின்றுக்கிட்டு இருக்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் சாரதாம்மா வந்து பார்த்து முறைச்சிக்கிட்டு, இங்கே பாரு, நான் உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், அதை முதல்ல வந்து நீ புரிஞ்சுக்க, தேவையில்லாத விஷயத்தில் வந்து நீ மூக்க நுழைக்கிற வேலை வச்சுக்காத. உனக்கு என்ன நான் செய்யணுமோ உன் கல்யாணத்துக்கு உட்பட உன்னை வந்து நான் நல்லபடியாக தான் கவனிச்சுப்பேன். நீ வந்து தேவையில்லாத விஷயத்தில் தலையிட்டு என்னை மேற்கொண்டு டென்ஷன் ஆகிற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொன்னோன்னா, அப்பா என்னப்பா நடக்குது இங்கே, என்னால் நம்பவே முடியல, இதை நம்ம பாரதி கிட்ட சொல்லி ஆகணும் அப்படின்னுங்கிறாங்க. அதோட இந்த promo முடியுது.